அதாவது என்னதுக்கம்மா?
உங்களுக்கு வந்து இன்றைய தினம் நிற்கிறோம்டா, என்னத்துக்கு நாங்கள் நிற்கிறோம்? நாங்கள் நாங்கள் இதே பார்த்து கொண்டு
மாத்தறைக்கு போக நூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
வருத்தமா இருக்கு.
தாத்தமா கண் வீங்கி போட்டுதான்,
கண் தான்
கண்ணெல்லாம் சிவத்து போட்டு.
எனக்கு டீ பண்றேன்.
உங்களுக்கு
ஓகே மக்களே.
ஹாய் கைவஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயலன். ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறோம். அதாவது என்னதுக்கம்மா?
உங்களுக்கு வந்து இன்றைய தினம் நிற்கிறோம்டா, என்னத்துக்கு நாங்கள் நிற்கிறோம்? நாங்கள் ஒரு சாப்பாடு ஒன்று செய்ய போகிறோம் இன்றைக்கு.
ஓ, அதான், அதாவது இன்றைக்கு இல்லை நாளைக்கு செய்ய போறீங்க.
அது நாளை தான் நாங்கள் வீடியோ அது போடுவோம்.
ஓ, அதாவது என்னன்னு சொல்றது, வித்தியாசமான சாப்பாடு கொஞ்சம் மினக்கட்ட அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது நம்ம.
ம் நாங்கள் வளமையாக நாங்கள் வளமையாக இருக்க முட்டை போட்டு நாங்கள் ரெண்டு மூணு நேரம் இப்படி இட்டலி போட்டுட்டோம். அது வித்தியாசமா போட்டு
ஓ, கனடால இருந்தோம் ஆன்டி ஒரு ஆள் வந்து கால் பண்ணி மெசேஜ் பண்ணி தம்பி அப்படி வராது இப்படி வராது, இதில் பெரிய ஒரு சண்டை ஒன்று வந்தது எனக்கு மாவாக்கும்.
இப்படி வராதுண்டு எனக்கு அதான் இப்போ இப்போ இதெல்லாம் எடுத்துக்கொண்டு வர எனக்கு இதுதான் சிரிப்பு. இப்போ அதை யோசிச்சாலே எனக்கு சிரிப்பு வந்துட்டுது.
ஆ சரி, ஓகே. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இட்டலி நம்ம இட்டலி தான் செய்ய அப்புறம் அம்மைக்குமே என்னென்னு சொல்கிறது
நாங்கள் இட்டலி செய்வோம் எங்களுக்கு வீட்டு சாப்பாட்டுக்குமா, ஏன்னா நாங்கள் வீடியோக்குமா ரெண்டு நாள் போயிட்டுது.
கதை நீங்கள் கதைங்க. ம்
அதால் நாங்கள் இந்த கனநாள் நாங்கள் அப்போ போட்டது பிறகு இன்றைய தான் நாங்கள் இட்டலி போட போகிறோம்.
ம் அதோட வந்து சமையலும் வந்து நாங்கள் பெருசாக வந்து செய்கிறே இல்லை.
அதெல்லாம் தேவையா செய்கிறதில்ல தானே.
இருந்தாலுமே வந்து ஓகே கொஞ்சமாச்சு இப்போ பார்க்குறாங்க, கொஞ்சம் சமையலையும் விரும்பி பார்த்துட்டு இருந்தாங்க.
ம் விரும்பி பார்ப்பேன்.
அப்போ அதையும் வந்து செய்வோம் இப்போ தொடர்ச்சியாக வந்து இட்டலி செய்வோம். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேலை ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து என்னென்ன தேவையான பொருட்கள் வந்து பார்ப்போமே.
தேவையான பொருட்களை பார்ப்போம்.
நம்ம அப்படியே கொண்டாங்க அவசியம்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ ரவை. நீங்கள் நினைப்பீங்க ஒரு கிலோ ரவை இதுக்கு இவ்வளோ சாப்பாட்டுக்குன்னு சொல்லி. நான் உண்மையில நாளைக்கு சாப்பாடு எடுத்து மிச்சம் பிரிச்சுக்க வச்சுட்டு அடுத்த நாளைக்கு எடுத்து சாப்பாடு கிடக்கணும்.
ம் ம் ஓ
அதெல்லாம் நான் கூட தான் செய்கிறேன்னா நான் அளவு உங்களுக்கு
ம் ம் இது கேட்க இப்போ நாங்கள் தேவையான பொருட்கள் சொல்லி சொல்லிட்டோம். அதான் ரவை சொல்லியாச்சு.
சொல்லிட்டேன்.
வேறு என்னம்மா?
ரவை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கிறோம்.
ம்
மற்றது கொஞ்சம் வெந்தயம், மற்றது உளுந்து வந்து கால் கிலோ.
ம் ம்
ஒரு கிலோவுக்கு நான் கால் கிலோ தான் போடுறேன். நான் தண்ணி தண்ணி அது தண்ணி உளுந்து ஊற போடுறது.
அதுதான் கொஞ்சம் தண்ணி வந்து வச்சுக்கிறாரு. அதே என்னம்மா? ஆ, உளுந்தூர போட.
ம் இது பார்த்தீங்கன்னா அப்பச்சோடா.
மற்றது அது என்ன? ஆ, அப்பச்சோட வந்து பெருசாக வந்து அந்த பா பாவிக்கிறேன்னு சொல்கிறது.
அது நாங்கள் குழைச்சி அவிக்க தான் குழ போடுறது அதுக்கு.
ஆ ஆ
அதை நான் இப்போ தேவையான பொருட்கள் ரெண்டுபடியாக காட்டுறேன்.
சரி, ஓகே.
சரி, நாங்கள் இப்போ இந்த உளுந்து தண்ணிக்க போட்டு ஊற வச்சுட்டு நாங்கள் ஒரு மூணு மணி நேரம் கழித்து இது கழுவி போட்டு நாங்கள் ரவையை மபிச்சு போட்டு நாங்கள் அவையை காட்டுவோம்.
இப்போ என்ன செய்ய போகிறீங்க இப்போ? ஓ ம் ம் சரி, ஓகே.
என்ன குழைக்க காட்டுவோம்.
சரி, இவ்வளோ தான் வந்து இப்போ வீடியோ. பிறகு வந்து நாங்கள் ஒரு மூணு மணி நேரத்துக்கு பிறகு நாங்கள் காட்ட போகிறோம் வீடியோ.
ஓ ஓ
சரி, தொடர்ச்சியாக வந்து மூணு மணி நேரத்துக்கு பிறகு வந்து தொடர்ச்சியாக நாங்கள் பார்ப்போமே நம்ம.
ம்
ம்
சரி, பார்த்தீங்கன்னா நான் வெள்ளம் உங்களுக்கு சொல்லி ஒரு பதிவு செய்திருக்கேன் வீடியோவில் எல்லாம் காட்டு. இப்போ இது இப்போ மாவெல்லாம் இந்த ரவை சாரி ரவை எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக வாட்டி எடுத்துட்டேன், அவிச்சிட்டேன். இது பார்த்தீங்கன்னா உளுந்தும் எல்லாம் கழுவிட்டேன்.
இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ நான் மிக்சியிலே அடிக்க போகிறேன்.
அடிங்க பாப்போம்.
இது இருக்குது வெந்தயம். வெந்தயம் கணக்கு போடையில் நாங்கள் வெந்தயம் கொஞ்சமாக தான் போட்டுக்கிறாக்கு. ஜொக்கு இப்போ நாங்கள் இதுக்குள்ள போடுவோம். அந்த உண்மையிலேயே இது ஒரு மணி நேரத்துக்கு மேலே ரவை வாட்டுறதான். நான் ஒரு முக்கால் மணி நேரம் தான் வாட்டினேன்.
என் நேரம் காணாத.
நேரம் காணும், எனக்கு நேரம் வாட்டையில் வாட்டாதான் நல்லா இருக்கு. நான் ரெண்டு மூணு நேரம் அவிச்ச நான் தானே. அப்போ கனநாள் தானே இப்போ போட்டு நாங்கள் வீட்டுக்கு சாப்பாடுக்கு தர்றோம் நாங்கள். சரி, நாங்கள் அதை மிக்சியில் அடிப்போம்.
ம்.
சரி, நாங்கள் வெந்தயத்தையும் போடுவோம். இதுக்குள்ள எல்லாத்தையும் போட்டு நாங்கள் அடிச்சுட்டு பார்ப்போம். வாங்க பார்ப்போம். சரி, நாங்கள் இப்போ அரைப்போமா? வெந்தயம் போட்டதால கொஞ்சம் உண்டடா. உண்மையிலே இந்த கையில் நின்றாரு காண இல்லையால. நான் நினைக்கிறேன் சவுண்ட் தண்ணிக்கு போட்டார் போல. என்ன சொன்னார், அம்மா நீங்கள் எடுங்க நான் வாரேன் சொல்லி. உண்மையிலே இது பல வருஷம், நான் நினைக்கிறேன் ஒரு பத்து வருஷம் பண்ணாலும் நாங்கள் இந்த மிக்சி எடுப்போம். அப்படியே பாவிச்சு கொண்டு இருக்குது. என்ன நிற்க ரெண்டு நேரம் நின்று ரெண்டு நேரம் நிற்கிது. வேற ஆள் கொண்டு சரி, பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்லா பட்டா அடிச்சாச்சு. பார்த்தீங்களா? உண்மையிலே இந்த இது நான் நாளைக்கு தான் இந்த வீடியோ போடுவோம். அதான் நாங்கள் இரவு இரவு விடிய விடிய சாப்பாட்டுக்கு தான் இது விடிய தான் நாங்கள் இந்த வீடியோ இது பண்ணுவோம். விடிய போடுற கிழமை சாப்பாட்டுக்கு தான் நாங்கள் வேறு வீடியோ தான் விட்டோம் நாங்கள். சரி, இது முட்டு முட்டான கிண்ணம் தான் நாங்கள் பேருந்து அதுக்கு வேறு எங்கே மாற்றுவோம். சரி, கழுவிட்டு வைப்போம். அந்த மிக்சி கொஞ்சம் இதுதான் கொஞ்சம் நல்லா பட்டை அரைச்சி கையால் தான் தள்ளி காட்டுறேன். நாங்கள் கொஞ்சம் சிந்தட்டை கொஞ்சம் உயர்த்தி போட்டோம், அதால் நிற்க கொஞ்சம் கொஞ்சம் உயர்ந்து போச்சு எங்களுக்கு. கொஞ்சம் அந்தரமாக தான் இருக்குது, இன்னும் ஒன்றுமே செய்யல. அது உண்மையிலே நான் இது எங்களை எங்களுக்கு சாப்பாட்டுக்கு நேரம் கிலோ தேவையில்லை. நான் ரெண்டு நாளைக்கு வச்சு வச்சு எடுப்போம் மண்டபடியாக மாவை கரைச்சி போட்டு அதால் கொஞ்சம் நான் உண்டனை தான் கொஞ்சம் போட்டேன். நான் சரி, வடிவா குழச்சிட்டு பார்ப்போம்.
சரி. ம்.
சரி, பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்ல வடிவாக குழச்சி வச்சிருக்கிறோம். நல்ல இதாக இருக்குது. நாங்கள் காலமைக்கு குழச்சி விட்டறி அப்படி கேட்கல, நாங்கள் உங்களை காட்டுறோம் எப்படின்னு சொல்லி.
இது கொழும்புன மாத்தறைக்கு போக நூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். ம் ஹைவே.
Take the ramp to Outer Circular Expressway.
ராசமான். Okay, இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொழம்பு கொழம்புல வந்து நிற்கிறேன் ஒரு இடத்துக்கு டீ குடிக்கிறதுக்கு வந்தாங்க. என்ன ம்
எங்க ஒன்று காணையில
என்ன
சாசமான வருத்தம் ஆகிறது.
ராசமா?
கண் வீங்கி போட்டுதான்,
கண் கண்டா
கண்ணெல்லாம் சிவத்து போட்டு.
தம்பி எனக்கு தேவை டீ.
எனக்கு டீ வேண்டாம்.
உங்களுக்கு
ஓகே மக்களே, நாங்கள் இப்ப கண்டியில் நிற்கிறோம்.
கண் தான் சேர்ந்து போட்டு. ஐயோ.
டீ எனக்கு சீனி குறைச்சி.
ஆ.